நோலாண்ட் அர்போ இவருக்கு எட்டு வருடத்துக்கு முன்னால தண்ணியில டைவ் அடிக்கும் போது ஏற்பட்ட விபத்துல இவருடைய முதுகு தண்டில் உள்ள சி ஃபோர் சி ஃபைவ் ரெண்டு எலும்புகளும் பாதித்து தோள்பட்டைக்கு கீழே எந்தவித அசைவும் இல்லாம ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, மற்றவங்க உதவி இல்லாம இவரால எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஆனா ஸ்மார்ட் போனு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணணும்னா வாயில ஒரு ஸ்டிக்கை வச்சு தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. இந்த சமயத்துல தான் எலான் மஸ்குடைய nueralink கம்பெனி அவங்களுடைய பிசிஐ சிப்பை பற்றி இவருக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு வாலண்டியர்ஸ் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் இவருக்கு தெரிய வந்திருக்கு. இவர் அதற்கு அப்ளை பண்ணி செலக்ட் ஆகுறாரு. இந்த சிப்பை அவருடைய மூளையில மூவ்மெண்ட் கண்ட்ரோல் என்ற ஏரியாவில் ஸ்கல்ல ஓபன் பண்ணி பொருத்தி இருக்கிறாங்க. இதனுடைய மற்றொரு பகுதியை ஸ்கல்லுக்கு வெளியில வச்சு பொருத்தி இதை வந்து கம்ப்யூட்டர் கூட கனெக்ட் பண்றாங்க. இதனால இவர் கம்ப்யூட்டர்ல என்ன வேலை செய்ய நினைக்கிறாரோ எல்லாமே இந்த சிப் மூலமா சிக்னல் கம்ப்யூட்டருக்கு போய் அதனால எல்லாமே செய்ய முடிஞ்சுதான். ஆச்சரியமா இருக்குது இல்ல? கம்ப்யூட்டர் தான் இந்த உலகத்தை ஃபியூச்சர்ல ஆளப்போகுது அப்படின்றதுக்கு இது ஒரு முதல் படியா இருக்குமோ?